சாமி கோயில் மாடு துணை கவுண்டர் காலை KPS water Ramu counter மாடு.
கண்காணிப்பாளர் தியாகம் கிரீஷ் அசோக் IPS
மாடு புடி மாடு. பொல்லிக்கா பொல்லிக்கா. சிவகங்கை மாவட்டம் விண்ணமலைப்பட்டி ராஜாசிரி மாடு.
இந்த சிறப்பான
ஒரு ஆள் பிடிங்க.
விழாவுக்கு பக்க பலமாக
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. புதுக்கோட்டை மாவட்டம் செல்லுக்குடி சுப்பையா மாடு. மாட்டின் பேர் சண்டியர்.
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன்.
விட்றா தம்பி, விட்டுறாத, விட்றா தம்பி, விட்டுறாத, விட்டுறாத.
336 வெளியே போறீங்களா?
மாடு புடி மாடு. கருப்பு கோயில் மாடு.
Okay okay.
ஏய் ஆராய்ச்சி ஒரு ஆள் பிடிக்கல. விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு புடி மாடு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் VMK ராஜா மாடு. மாடு வெட்டி விடுறது. போலீசார் வந்த மாடு கடத்தூர் குருவன் வலசு உச்சி காளியம்மன் கோயில் மாடு. மாட்டின் பேர் உரிமையாளர் கரிசினி. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல. சேலம் மாவட்டம் பெரிய கொண்டபுரம் ஸ்பார்டன்ஸ் வீரர்கள் ST Prakash மாடு. மாடு வெட்டி விடுறது. விட்டு விளையிட்ட பிரச்சனை மாட்டை கட்டக்கூடாது தம்பி. தயவு செய்து மாட்டை விட்டு விளையிட்டு கட்டாத. சங்கடப்படாய். புதுக்கோட்டை மாவட்டம் வைத்தூர் புயல் குரூப்ஸ் மணிலா மாடு. மாட்டின் பேர் பேட்டைக்காளி. சூப்பர். மாடு வெட்டி விட்டது. டாக்டர் அழகர்சாமி மாடு. புடிச்ச ஒரே ஆள் புடி. மருதன் காளை. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. கருப்பணசாமி கோயில் சார்பா திண்டுக்கல் மாவட்டம்.
291 வெளியே போ. 291 வெளியே போ. நீ இங்க நிக்க வேண்டாம், வெளியே போ.
விட்றா தம்பி, ஒரு சுத்து சுத்திருக்கீங்க, ரெண்டு சுத்து விட்டுறாத, விட்டுறாத. மாடு பிடிமாடு வா. திருப்பூர் மாவட்டம் தாரணி தாராபுரம் வீரசி மங்கலம் மாயமாடு. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாத.
இருக்குது.
மாடு பிடிமாடு. ராமலிங்கம் LIP சார்பா வந்த மாடு. தஞ்சை மாவட்டம் வீரமன்பட்டி கிராமம் ஈரோடு தங்கச்சி மோகன் ஸ்ரீ கலாய் மாடு. மாடு பிடிமாடு. ராஜன் மாடு, ராஜன் மாடு. எந்த ஊர் மாடுன்னு எழுதல, அதுல இருக்க பேரை வாசிக்கிறோம். ராஜன் மாடு.
வீரபாண்டி திருப்பூர் ராஜன் மாடு. என்கிட்ட எழுதி கொண்டு வந்தா ஊரே எழுதி கொண்டு வர்றேன். டேய் ஒதுங்குப்பா, மாடு பிடிமாடுவா. திண்டுக்கல் மாவட்டம் முத்தாலப்பட்டி மருது.
இந்த 168 எங்க திரும்பி வர்றான் பாரு, 168 ஓடு.
மாடு பிடிமாடு.
ஏய், நீ போறியா? பத்தி போடு.
முகவூர் ஜேபிஆர் பாய்ஸின் புல்லட்டு. முகவூர் ஜேபிஆர் பாய்ஸின் புல்லட்டியா. ஒரே பிடி, ஒரே பிடி. மாடு பிடிமாடு. செயலாளர் அழகுமலை வித்யா வெட்டிகோச மேல்நிலைப்பள்ளி திருப்பூர் மாடு. விட்றா தம்பி, விட்றாத. 1 1 2 2. மாடு பிடிமாடுவா. குளங்குளம் வெள்ளைக்காலை தட்சிணாமூர்த்தி மாடு. Super super. மாடு பிடிமாடு.
இந்த பையனை மாட வெளியே அனுப்புங்க.
எந்த மாடா? எந்த மாடு? மாடு வெட்டி விட்டது. வந்தூர் நேதாஜி நகர் GRGM பிரதேஷ் மாடு. KRGM Pradesh மாடு.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
Super super. மாடு வெட்டி விட்டது. ஆண்டவர் JCB நவீனாட்சி மாடு சார்பாக அந்த மாடு. நத்தம் வேளாம்பட்டி குமார் மாடு. மாடு பிடி மாடு. அந்த மணிபாஸ்கர் காட்டூர் ஆனந்த் மாடு.
154 எதுக்கு நிக்கிற? 154 எதுக்கு நிக்கிற? 154 வெளியே போ.
மணிபாஸ்கர் நினைவாக காட்டூர் மணி மாடு, ஆனந்த் மாடு. சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
154.
சேலம் மாவட்டம் காட்டேரி பாய்ஸ் கருப்பன் மாடியா. யாருக்குமே பரிசு இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்குமே பரிசு இல்ல, யாருக்குமே பரிசு இல்ல. புல்லு கொம்பன் மாடு. பொங்கல் வாழ்த்து. மாடு பிடி மாடு.
டோர் க்ளோஸ் பண்ற யாரும் வேண்டாம். சீக்கிரம் அந்த வெளியே விடு, வெளியே விடு. அவன் வெளியே விடு, வெளியே விடு.
ஆசைப்பட்டி பழைய மாடு.
சீக்கிரம் ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு. வெளியே வாசு, வெளியே வாசு.
மாடு பிடி மாடு.
போ, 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 போ.
புரட்சி தலைவி அம்மா நினைவாக
பின்னாடி மாடு, முன்னாடி மாடு, மாடு.
சின்ன மாடு. பேர் தங்கம். மாடு பிடி மாடு. லட்சுமி.